வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group two group two A எக்ஸாமுக்கான unit eight டாப்பிக்கில் வந்து தமிழ் இலக்கிய வரலாற்றின் கீழே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அதாவது அற இலக்கியம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்களை வரிசையாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எட்டு தொகை நூல்கள் அண்ட் பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட யூனிட் எயிட் வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்டில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சங்க இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் வந்தது தான் வந்து நீதி நூல்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீதி நூல்கள் தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி நூறுலேருந்து ஐநூறு வரைக்கும். இந்த கீழ்கணக்கு அப்படின்னா என்னன்னா அடிகள் குறைந்த செயல்களை கொண்டது, அதனாலதான் இதுக்கு கீழ்கணக்கு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ கீழ்கணக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா அடிகள் குறைந்த செயல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கு வந்து எந்த நூற்றாண்டுல உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டுல தான். அந்த காலத்துல வந்த மயிலைநாதர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நூலுரையில சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பதினெண் கீழ்கணக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து இருந்தது அப்படின்னு தமிழ்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அறம், பொருள், இன்பம் இந்த மூணு பொருளையும் கொண்டு ஐந்து அல்லது அதனினும் குறைந்த அடிகளால் வெண்பாவால் இயன்ற நூல்களைத்தான் நம்ம என்ன சொல்றோம், கீழ்கணக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த விளக்கம் வந்து பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிற நூல்ல, இலக்கண நூல்ல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து சரி, இதுல எத்தனை செயல்கள் மொத்தம் இருக்கு? ஏன்னா பன் பதினெண் கீழ்கணக்குல மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கு இல்லையா, இதுல எத்தனை செயல்கள் அடங்கி இருக்குன்னா மொத்தமா மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது செய்யுள்கள் அடங்கி உள்ளது. இதோட பா வகை பாத்தீங்கன்னா எல்லாமே வெண்பா வகையை சார்ந்தது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட பா வகை என்னன்னு கேட்டாங்கன்னா வெண்பா. இதுல பாத்தீங்கன்னா அறம், அகம், புறம் அப்படின்னு சொல்லி மூன்று வகைப்படுத்தியிருக்காங்க. அறம் சார்ந்த நூல்கள் மொத்தம் பதினொன்னு இருக்கு, அகம் சார்ந்த நூல்கள் மொத்தம் ஆறு இருக்கு, புறம் சார்ந்த நூல் வந்து ஒன்னே ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ அகநூல்கள் அப்படிங்கிறது ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை கார் நாற்பது. இந்த ஆறும் அகநூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ஒரே ஒரு புறநூல் பார்த்தோம் இல்லையா, அது வந்து களவழி நாற்பது. அடுத்து நீதி நூல்கள் அறநூல்கள் என்று அழைக்கப்படுவது திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடிகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இந்த பதினொன்னும் அறநூல்கள். இந்த இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னது தொடர்ந்து இந்த பதினோ பதினெட்டு நூல்களையும் ஒவ்வொரு பாடல்களாக அதோட ஆசிரியர் என்ன, பாவகை என்ன, அது பத்தின சிறப்புகள் என்ன, சிறப்பு தொடர்கள் என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அகநூல்கள்ல ஃபர்ஸ்ட் இருக்க மூணு பார்த்தலாம். ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, இந்த மூணையும் நம்ம பார்த்தலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது. ஸோ இதுல பேர்லயே பார்த்திருக்கோம் ஐந்திணைகள். ஐந்திணைங்கிறது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த ஐந்து திணைகளுக்கும் ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாட்டுன்னு சொல்லி மொத்தம் ஐம்பது பாட்டுகள் இருக்கின்றன.
அப்ப ஐந்திணை ஐம்பது எத்தனை பாட்டுகள் இருக்குன்னா ஐம்பது பாடல்கள் இருக்கு. இதோட பாவகை பாத்தீங்கன்னா பல நேரிசை வெண்பாக்களும் சில இன்னிசை வெண்பாக்களும், வெண்பாலேயே நேரிசை வெண்பாவும் சில இன்னிசை வெண்பாவும் வந்து ஐந்திணையோட உரிப்பொருளை விளக்குறதுனால இதுக்கு ஐந்திணை ஐம்பதுன்ற பேர் வந்துச்சு. அண்ட் முள் இந்த பாடல்கள் வந்து ஐந்திணைகளை பற்றியதுன்னு பார்த்தோம்ல, அது எந்த ஆர்டர்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முல்லை, அடுத்துதான் குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு வரும் இல்லையா, அந்த ஆர்டர்ல இல்லாம முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் அப்படிங்கிற முறையில இந்த ஐந்திணை ஐம்பதுல பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இதோட ஆசிரியர் இதான் ரொம்ப முக்கியம், மாறன் பொறையனார் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மாறன் அப்படிங்கிறது பாண்டியனை குறிக்கக்கூடிய சொல், பாண்டிய மன்னர்களை குறிக்கக்கூடிய சொல். பொறையனார் வந்து சேரனை குறிக்கக்கூடிய சொல். ஆனா இவரோட பேர்ல ரெண்டு பேருமே வந்து கலந்து வந்திருக்கனால இவங்க ரெண்டு காலத்தையும் சார்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய காலம் கிபி நாலாம் நூற்றாண்டு. மாறன் பொறையனார் வந்து நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்து இந்த பாடல்கள்ல என்னென்னலாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, களிரி பிடியை குளிப்பாட்டல், களைப்பிணையை நீருண்ணச் செய்தல், பிரிவாற்றாமையால் வலை கலல் கலலல், அடுத்து யானை புலிக்கு வெறுவுதல் போன்ற அரிய கருத்துக்கள் வந்து இந்த பாடல்ல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கொள்ளர் தெருவில் ஊசி விற்றல் என்னும் பழமொழியும் காணப்படுகிறது. ஸோ இது எல்லாமே ஐந்திணை ஐம்பதில் காணப்படக்கூடியது. அண்ட் இதுல உள்ள சிறப்பு தொடர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர் அப்படின்னு சொல்ற ஒரு லைன் வருது. இது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது தமிழ் படிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த கண் கண்டிப்பா தமிழ் படிக்க தெரிஞ்சவங்க இந்த நூலை விரும்புவாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த லைன்ல சொல்லக்கூடியது. அடுத்த லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரி, இதுவும் வந்து ஐந்திணை ஐம்பதுல வரக்கூடியதா. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது காதலியை பிரிஞ்சு காதலன் என்ன செய்வார்னா பொருள் தேடக்காக போய்கிட்டு இருப்பாராம். ஸோ போற வழி எல்லாமே பாலைவனமாக இருக்கும். ஏன்னா பாலை நிலத்துல இருக்கிறதுனால அங்க வந்து தண்ணீர் கிடைக்காது இல்லையா. ஸோ தண்ணீர் தேடி அலையும் போது அங்க ரெண்டு இணைமான்கள், அதாவது ஜோடி மான்களும் வந்து தண்ணீர் தேடி வருமா. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கொஞ்சமா தண்ணி இருக்குமா. அப்ப அந்த இரண்டு இணைமான்களுமே தண்ணீர் பருக போகுமா. அப்போ ஆண்மான் என்ன செய்யணும்னா பெண்மான் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுமா. பெண்மான் வந்து இல்ல ஆண்மான் குடிக்கட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணுமா. ஸோ ரெண்டுமே வாயை வச்சு தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா குடிக்காது. ஒண்ணுக்கு ஒண்ணு தன்னோட இணை வந்து குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ற மாதிரி ஒரு காட்சியை வந்து இந்த காதலன் காண்கிற மாதிரி இந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால அந்த தோழி வந்து த தலைவிக்கு சொல்வானா, கண்டிப்பா உன்னோட காதலன் வந்து விரைந்து வந்துடுவான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் கூறுற மாதிரி இந்த பாடல் வரியோட அர்த்தம் வந்து இருக்கும். ஓகேவா? அதான் சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரி. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது அப்படிங்கிற பாடல் பத்தின டீட்டெயில் பார்த்தாச்சு. அடுத்தது திணைமொழி ஐம்பது. ஸோ திணைமொழி அப்படிங்கிறதுனா அகத்திணையை பற்றி சொல்லக்கூடியது. அதாவது அகத்திணை மொழியையும் ஐம்பது பாடல்களையும் கொண்டுள்ளது அப்படிங்கிறதுனாலதான் திணைமொழி ஐம்பது அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஐந்திணை ஒழுக்கங்களை முறையே பத்து பத்து வெண்பாக்களால் கூறும் ஐம்பது பாடல்கள், ஒவ்வொரு திணைக்கும் பத்து பத்து பாடல்களாக வெண்பா வகையால் கூறக்கூடிய ஐம்பது பாடல்களை கொண்ட நூல் தான் இது. அண்ட் இதுல வந்து எந்த ஆர்டர்ல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் இந்த ஆர்டர்ல தான் வந்து அந்த ஐந்து திணைகளையுமே பாடல்கள்ல அமைச்சிருப்பாங்க. ஸோ திணைமொழி ஐம்பதோட ஆசிரியர் வந்து கண்ணன் சேத்தனார் அவர்கள் சேந்தனார் அவர்கள். இவருடைய காலமும் கிபி நான்காம் நூற்றாண்டு. இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது வெண்பாக்கள் இருக்கு இல்லையா, அதுல நாற்பத்தாறு பாடல் வந்து இன்னிசை வெண்பா, மோஸ்ட்லி இன்னிசை வெண்பா தான் இதுல இருக்கும். நாலே நாலு பாடல் மட்டும்தான் நேரிசை வெண்பாக்களால் ஆனது திணைமொழி ஐம்பதுல. அடுத்து இதுல வரக்கூடிய சிறப்பு தொடர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா யாழும் குழலும் முழவும் இயைந்தன வீழும் அருவி வியன்மலை நன்னாட அப்படின்னு. அதாவது ஒரு மலை அருவி வந்து விழுது இல்லையா, அது விழக்கூடிய மலை அருவியில தண்ணீர் விழக்கூடிய அந்த ஓசை வந்து யாழோடையும் குழலோடையும் முழவு போன்ற இசை கருவிகளோட இனிய ஓசையை ஒத்திருக்கும் அப்படிங்கிறதா இந்த லைனுக்கான அர்த்தம். அடுத்து தவள் திசை சேர்ப்பன் வருவான் கொள் தோழி திகழும் திருவமர் மார்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வரி. அதாவது இது என்னன்னா தலைவனை பிரிந்து சென்ற சாரி தலைவியை பிரிந்து சென்ற தலைவன் வந்து திரும்ப வருவான் அப்படிங்கிற செய்திய தோழி எப் தலைவி வந்து எப்படி தெரிஞ்சுக்கிருவான்னா தன்னோட அவளோட உடல் வந்து சிலிர்க்குமா, மெய் சிலிர்க்கும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி உடல் சிலிர்க்கிறத வச்சுட்டு தலைவன் வந்து கண்டிப்பா திரும்பி வந்துருவான் அப்படின்னு சொல்லி தலைவி தன்னோட தோழிட்ட சொல்றது. அதுதான் வந்து இந்த லைனுக்கான அர்த்தம். ஸோ இதோட வந்து பாத்தீங்கன்னா திணைமொழி ஐம்பது அப்படிங்கிறது பார்த்தாச்சு. அடுத்து வந்து ஐந்திணை எழுபது அப்படிங்கிறது. ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா எழுபது பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு திணைக்கும் பதினாலு பாட்டு. ஸோ அப்போ டோட்டலா வந்து எழுபது பாடல்கள் வந்து இந்த ஐந்திணை எழுபதுல இருக்கு. இது வந்து அகப்பொருள் துறைக்கு இலக்கியமாக காட்டப்படக்கூடிய ஒரு நூல். அகப்பொருள் துறைக்கு இலக்கியமா ஒரு நூலை சொல்லணும் அப்படின்னா அதை ஐந்திணை எழுபது தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஆர்டர்ல தான் வந்து ஐந்திணை எழுபது பாலை வரும். ஐந்திணை எழுபது அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல மொத்தம் எழுபது பாடல் இருக்குன்னு சொல்லலையா, இதுல நாலு பாடல் மட்டும் இது வரைக்கும் கிடைக்கல, மொத்தம் அறுபத்தாறு பாடல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த நூல்ல ஐந்திணை எழுபதுல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்கன்னா மகளிருக்கு இடக்கண் துடித்தல், அதாவது பெண்களுக்கு வந்து இடது கண் துடிக்கிறது அப்படிங்கிறது, தும்மல் வருவது, ஆந்தை அலர்வது, நல்ல கனவு காண்டல், இது எல்லாமே நல்ல சகுனம், நன்னிமித்தவங்களாக கருதினாங்க. இதெல்லாம் நல்லதுக்கான அறிகுறிகளா வந்து அந்த காலத்துல கருதியிருக்காங்க. அடுத்து மணக்காலத்தே தலைவன் கூறுதும் உறுதிமொழிகளை தலைவி எழுதி பெறும் பழக்கம். அதாவது கல்யாணம் முடிக்கும் போது தலைவன் என்னென்ன சொல்றாரோ அது எல்லாமே உறுதிமொழியா வந்து தலைவிக்கு எழுதி கொடுப்பாங்களாம். ஸோ இந்த பழக்கம் வந்து ஐந்திணை எழுபதுல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மூவாதியார் அவர்கள், வெறும் ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்து இதுல உள்ள சிறப்பு தொடர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சான்றவர் கேண்மை சிதைவின் சிதைவு இன்றாய் ஊன்றி வழியாகி பின்னும் பயக்கும் மெலிவியில் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அடுத்து புல் புல்லுனரில்லார் நடுங்க சிறுமாலை கொள்ளுனர் போல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளோட இரண்டு கருத்துக்களை ஒத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சிறப்பு தொடர்ல. ஸோ இந்த ரெண்டு லைனும் வந்து எதுக்குரியது அப்படின்னா ஐந்திணை எழுபதுக்கு உரிய நூல்கள். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதோட வந்து இந்த ஃபர்ஸ்ட் அகநூல்களில் வந்து நம்ம மூணு பார்த்தாச்சு. இன்னும் மூணு நூல்கள் இருக்கு, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.